Hello, hi, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பனானா வந்து வாங்கி ஒரு 5 பனானா கிட்ட வந்து ரொம்ப பழுத்துருச்சு. அது வந்து யூஸ் பண்ண முடியாது. ஐ மீன் யூஸ்னால் பனானா ராவாக சாப்பிட முடியாதுன்ற மாதிரி இருந்தது. அதனால அதை வச்சு நாங்கள் வந்து ஒரு பனானா பிரெட், இந்த ஸ்டார்பக்ஸ்லலாம் நாங்கள் வந்து ஃப்ளைட்டுக்கு போக முன்ன க்ராய்சன்ட்டு, பேகல் இந்த மாதிரி சாப்பிட்றப்ப அங்கே அந்த வால்நட் அண்ட் பனானா போட்டு ஒரு பிரெட் வச்சுருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நான் வந்து கொஞ்சம் இந்த பெக்கன்ஸ் எல்லாமும் போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெக்கன்ஸை வந்துட்டு ஓவனில் வந்து 350 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் போல் பேக் பண்ணி எடுத்துட்டேன். அது நல்ல ரோஸ்ட்டாக சூப்பராக ஆகிடுச்சு, வெறுமையே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு பனானா பிரெட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் நான் வந்து 2-3 பேரோட ரெசிபி வந்து பார்த்து அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நான் ஒரு ரெசிபியாக எழுதி வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
வால்நட்ஸை நான் 350 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு ஒரு 15 to 20 minutes, 18 minutes கரெக்டாக வச்சு நான் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ரோஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கேக்கில் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ராவாக ஆட் பண்ணுறதை விட ரோஸ்ட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு 18 மினிட்ஸ்க்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
பிரதிதி தான் வந்து இன்றைக்கி பீட் பண்ண போகிறா, ஐ மீன் கேக் பேக் பண்ண போகிறா. அதுக்கு ஃபஸ்ட்டு பழுத்து இருக்கிற அந்த பனானாவை நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கையால் மேஷ் பண்ணால் கொஞ்சம் அங்கங்கே லம்ஸ் இருக்கும். அதனால் லம்ஸ் இல்லாத படிக்கு நான் வந்து நல்லா இதை வந்து மேஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பீட்டரால் போட்டு பீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரொம்ப மஷியாக இருந்ததுனால உங்களுக்கு வந்து போட்ட உடனே ஒரு வித்தின் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு நல்ல மேஷான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுது. இப்போ நான் வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த டீ பவுல் வந்து பீட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால நான் வந்து இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பண்ணலாம். இப்போ இதே இதுலேயே நம்ம வந்து பட்டர், எக்ஸு எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பீட் பண்ணிடலாம். நான் வந்து ஹாஃப் அ கப் பட்டர் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், நல்லா பீட் பண்ணிக்கணும்.
இப்போது பட்டர் வந்து நல்லா வந்து பீட் பண்ணிட்டாச்சு. இதில் வந்து இப்போது சுகர் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
நான் வந்து சுகர் வந்துட்டு அவங்க ஃபுல்லாக வந்து கிரானுலேட்டட் ஒயிட் சுகர் போட்டிருந்தாங்க. நான் அது போடாமல் கொஞ்சம் வந்து ஹாஃப்க்கு ஹாஃப் வந்து ப்ரௌன் சுகரும் மிச்சத்துக்கு வந்து இன்னொரு டைப் ஆஃப் ஒரு ப்ரௌன் சுகர் இருக்குது. அது ப்ராப்பர் ப்ரௌன் சுகரில் அந்த கிரானுலேட்டட் சுகருக்கு அது பெட்டர், அது போட போகிறேன் நான். ஃபஸ்ட்டு ப்ரௌன் சுகர் போட்டேன். இப்போ வந்து இந்த இன்னொரு, இது ஒயிட் சுகர் கிடையாது, ஆனால் அந்த காஸ்கோவில் கிடைக்கிற அந்த இன்னொரு ஆர்கானிக் ப்ரௌன் சுகர்னு போடுவாங்க, கேன் சுகர் இல்லாமல் இருக்கிறது, அது வந்து போட்டு இப்போ ரெண்டுத்தையும் நல்லா இந்த பட்டரோட வந்து பீட் பண்ண போகிறோம் நாம.
ரெண்டுமா சேர்ந்து சுத்தமாக இல்லாமல், ஐ மீன் அந்த திருதிருப்பு இல்லாமல் நல்லா ஃபுல்லாக பிளெண்ட் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்கணும்.
Make sure to put it
அந்த அளவு நம்ம வந்து பீட் பண்ண போகிறோம்.
லோ ஸ்பீட்ல போடுங்க. ஏன்னா லோ ஸ்பீட்ல போடுறேன்னா தெரிச்சிரும்.
ஆமாம், இப்போ 2 எக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு ஐ மீன் பிரேக் பண்ணி ஒரு ஒரு எக்காக தான் நம்ம அட் டைம் பீட் பண்ண போகிறோம். இது வந்து பிரதிதியோட Favourite part வந்து எக்கை பிரேக் பண்ணி பீட் பண்ணுறது வந்து பிரதிதியோட favourite part.
That was so unprofessional. That was so unprofessional. That was so unprofessional, y'all. I'm so sorry. I don't usually do
இப்போ இந்த ஒரு எக்கை ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த எக்கு வந்து போடலாம். செகண்ட் எக்கும் போட்டு நல்லா பீட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி தான் இருக்குது. நம்ம இப்போ பனானா சேர்க்க போகிறோம். இந்த சேர்த்துருக்கிற பனானா, நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி வச்ச பனானா வந்து 1 கப் அளவுக்கு வரணும். நான் இப்போ ஹாஃப் கப் மெஷரிங்க்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 போட்டிங்கன்னா அந்த 1 கப் மெஷரிங்க்கு வரா மாதிரி இருக்கணும். நீங்கள் மசிச்சு வச்ச அந்த பனானா. இப்போ இதையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆட். நான் ஸ்மாஷ் பண்ணி வச்சிருந்த பனானா வந்துட்டு 1.5 கப்புக்கு இருந்ததுனால அந்த ஹாஃப் கப் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போடுறேன். பட் பிரெட் வந்து நல்லா இருக்குன்றது தான் என்னோட அசம்ஷன். ஸோ எப்படி வருதுன்றதையும் நம்ம பார்ப்போம். பட் நான் பார்த்த ரெசிபிஸ் எல்லாத்துலேயுமே 1 கப்புன்னு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் இன்னொரு ஹாஃப் கப் இருக்க, வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம மில்க் விடுற அந்த போர்ஷனை வந்து கொஞ்சம் வந்து பேலன்ஸ் பண்ணிப்போம் அந்த லிக்விட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு விட்டேன். ஸோ எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். இப்போ இது நல்லா பீட் பண்ணிட்டு வந்து நம்ம ஆல் பர்பஸ் ஃப்ளார் வந்து ஆட் பண்ணுறோம். இதோடய வந்து பேக்கிங் பவுடர், இந்த பனானா பிரெட்டுக்கு வந்து baking powder and baking soda ரெண்டுமே உண்டு. Half a teaspoon baking soda போடுறோம்.
That baking soda looks heavenly.
And இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து கொக்கோ பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். That is completely optional. தேவைப்பட்டால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன் நான்.
Mama. Mama. Cocoa powder. Cocoa powder makes it taste better.
And vanilla essence கொஞ்சம் விட்டுக்கலாம், ஒரு 1 or 2 teaspoons pole.
Meat?
Yes, slow speed.
I'm not. Oh.
And pinch of salt. அது வந்து அந்த ஸ்வீட்னஸ் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. வந்து இந்த ரோஸ்ட், அந்த ஓவனில் வச்சு ரோஸ்ட் பண்ண அந்த பெக்கன்ஸ் அண்ட் வால்நட்ஸ், இதை ரெண்டுத்தையும் ஓவனில் வந்து 350 டிகிரிக்கு 15 மினிட்ஸ் போல் ரோஸ்ட் பண்ணி வச்சேன். அதை வந்து கூல் டவுன் பண்ண விட்டுட்டேன். கூல் டவுன் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சாப்பரில் போட்டு இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஃபைனாகவும் இல்லாமல் கோர்ஸாகவும் இல்லாமல். அது இந்த நட்ஸ் வந்து கம்ப்ளீட்லி ஆஃப் your choice. இது நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணலாம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கால் கப் போட்டேன், இப்போ ஒரு கால் கப் போட்டிருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக கார்னிஷ்க்கு கொஞ்சம் மேலே போடுவோம்.
That smells so good.
S, அவ்வளோதான்.
That smells so good.
போட்டு இது வந்து இப்போது லைட்டாக மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து அந்த இன்னொரு ஒரு ஹாஃப் அ கப் போல் இருக்குன்னு அந்த பனானா இது, அதனால் ஏன் நான் வந்து ஐ மீன் அந்த மில்க் வந்து நான் ஆட் பண்ணல. அதை ஆட் பண்ணாமலே எனக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது அப்படியே நம்ம வந்து இப்போது அந்த பிரெட் ட்ரேவோ இல்லை நீங்கள் கேக் ட்ரேயில் கூட அதை வச்சு கேக்காகவும் சாப்பிட்லாம். எல்லாம் கட் பண்ணி எப்படி கட் பண்ணி சாப்பிட்டா என்ன. ஸோ இதை வந்து நான் என்கிட்ட ப்ரெட்டோட அந்த ட்ரே இருக்குது, அதில் வைக்க போகிறேன் நான். இப்போது அவனை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி நான் வந்து அந்த கொக்கோ பவுடர் போடலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு சரி கொஞ்சம் சாக்கோ சிப்பாவது போட்டால் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிரதித்தி வந்து பனானா பிரெட்டில் தொட கூட மாட்டேன், எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் இந்த சாக்கோ சிப் போட்டாலாவது சாப்பிடுவா அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுக்காக வேண்டி கொஞ்சமாக ஒரு கால் கப் வந்து சாக்கோ சிப் போட்டிருக்கேன் நான். இப்போது பேக் 350 ஸ்டார்ட். அது பீப் சவுண்ட் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரேயில் ஏதோ இந்த பேனில் வந்து பனானாவில் ஐ மீன் பிரெட் லோஃப் பேனில் வந்து மாற்றி வச்சிடலாம் நம்ம. இப்போது இதை வந்து நல்லா டேப் பண்ணி நான் வந்து லெவல் பண்ணிட்டேன். நான் வந்து இங்கே கையால் சாப் பண்ண அதே நட்ஸு வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன் மேலே தூவலாம் அப்படின்ட்டு. அதை வந்து ஃபைன் சாப் பண்ணாமல் சும்மா கையால் ரேண்டமாக சாப் பண்ணது வச்சுருக்கேன். அதை வந்து இப்படி லைட்டாக தூவி விட்டோம்னா ஆக்சுவல் ஸ்டார்பக்ஸோட அந்த பனானா பிரெட்டில் வந்து உங்களுக்கு ஒன்லி வால்நட்ஸ் தான் இருக்கும், பெக்கன்ஸ் எல்லாம் இருக்காது. ஆனால் எனக்கு பெக்கன்ஸ் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் வந்து போட்டிருக்கேன். சாக்கோ சிப் அதுவும் கிடையாது. ஸோ நம்மளோட பர்சனல் சாய்ஸ்க்காக வேண்டி அது வந்து போட்டிருக்கேன் நான். நான் பார்ச்மெண்ட் பேப்பர் அலைன் பண்ணது கொஞ்சம் ஒழுங்காக பண்ணலைங்களாம், கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணியிருந்துருக்கலாம். எனக்கு அடுத்த ஸ்கூலுக்கு போகணும், டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, டைம் ஆகிடுச்சுன்றதுனால கொஞ்சம் அவசரப்பட்டு பண்ணிட்டேன் நான். ஸோ எஸ், வச்சுட்டு இது 1 hour ஆகும் கிட்டத்தட்ட குக் பண்ண. பார்த்து சுடாமல் உள்ளவே. எஸ், ஓ
Once upon a time, there was a princess
1 hour back ஆகி முடிச்சுட்டு செம்ம பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. எடு, பொறுமையாக வெளில எடு. இந்த இது மேலே வை.
It's a little bit unexpected.
கலர்லாம் பார்த்தா எனக்கு அந்த கடையோட கலர் மாதிரியே தான் இருக்குது. பட் இப்போ நம்ம போக் பண்ணி பார்க்கலாம் இது வந்து குக் ஆயிருக்கா இல்லையான்னு.
இன்னும் கொஞ்சம் இது வந்து குக் ஆகணும். உள்ளே பாருங்கள், க்ரீஸியாக 10 மினிட்ஸ் வச்சு எடுத்ததில் நல்லாவே குக் ஆகிருக்கு. இது வந்து சாக்கோ சிப் மெல்ட் ஆனதுனால அப்படி இருக்குது. பட் நல்லா பியூட்டிஃபுல்லாக வந்து குக் ஆகிடுது. 10 மினிட்ஸ் இதுலேயே கூல் டவுன் பண்ண விட்டுட்டு நம்ம கூலிங் ரேக்குக்கு மாற்றிட்டு கட் பண்ணலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டு colour perfect, texture perfect, taste மட்டும் இப்போ அப்ரூவ் ஆயிரும். பிரதித்தி சாப்பிட்டு பார்த்தேன்.
The best banana bread I've ever had.
ஆக்சுவலாக வெயிட் பண்ணி கட் பண்ணியிருந்தால் ப்ராப்பர் பிளட் சைஸாக வந்திருக்கும். அவசரப்பட்டு கட் பண்ணேன். டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக அப்படியே அந்த ஸ்டார்பக்ஸோட அந்த கேக்கு, ஏன்னா அந்த கேக் நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். எப்போ நான் ட்ராவல் பண்ணாலும் அந்த கேக் அங்கே நான் ஆர்டர் பண்ண, நானும் கார்த்திக் ஆர்டர் பண்ணுறது அதான் பண்ணுவோம். அதனால் அந்த டேஸ்ட் எனக்கு அப்படியே மைண்டில் இருக்குது. ஸோ டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. ஃப்ளேவர், அந்த கன்சிஸ்டன்சி, டெக்ஸ்சர் எல்லாமே செம்ம. டெஃபினட்டாக அது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்க்ரீடியன்ஸோட அளவெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.